எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 8 ஏக்கர் அருமையான தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கரின் விலை 35 லட்ச ரூபாய்க்கு வந்திருக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. 8 ஏக்கர் ஃபுல்லாமே தென்னந்தோப்பு, உள்ளே பாக்கு போட்டிருக்காங்க. அருமையான லொக்கேஷன் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அதாவது பொள்ளாச்சி லொக்கேஷன், பொள்ளாச்சி ஆனைமலை இருக்குது. ஆனைமலையிலேருந்து மேற்கு சைடு ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாம். ஒரு நல்ல லொக்கேஷனில் ஹில்ஸ் ஒட்டி இருக்குங்க. 8 ஏக்கர், 8 ஏக்கர் சேர்ந்து சொல்ல போனால் 2.25 பட்ஜெட்டில் நமக்கு முடியுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்ல ரேட்டுக்கு நான் கொண்டு வந்திருக்கேங்க. கண்டிப்பாக மறக்காமல் லேண்டை பாருங்கள், இப்போ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சுன்னா நேரில் வாங்க. ஏன்னா 8 ஏக்கர் சேர்ந்து உங்களுக்கு 2.25 ரூபா ஒரு பட்ஜெட்டில், அதுலேருந்து குறைச்சி பேசலாம். நீங்கள் வந்து பாருங்கள், முன்ன பின்ன கண்டிப்பாக நம்ம பேசி கொடுக்கலாம். ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெசார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 200% இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு செட் ஆகுங்க. 200 அதிகம், அதுக்கு மேலே நமக்கு செட் ஆகும் இந்த ப்ராப்பர்ட்டி. ரெசார்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டு உள்ள மாந்தோப்பு, பாக்கு மரம், தென்னை மரம், தனி கிணறு, போர் எல்லாமே இருக்குங்க. ரோடு வசதி வந்து உங்களுக்கு மண் ரோடு தான், பஞ்சாயத்து ரோடு தான், எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. லேண்டு வந்து ரொம்பவே லோ பட்ஜெட்டில் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே கால் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் கண்டிப்பாக நாங்கள் போடுவோம். இது வந்து உங்களுக்கு நல்ல லொக்கேஷனில் ஹில்ஸ் வியூவில் சூப்பராக இருக்குங்க. ஸோ வந்து லேண்டை வந்து ஒரு டைம் நீங்கள் சும்மா வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஏக்கரின் விலை 35 லேக்ஸ். கண்டிப்பாக லேண்டு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நம்ம சேனலை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம லேண்ட் இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம பாருங்கள். நம்மக்கிட்ட கொஞ்சம் பூமி அவைலபிளாக இருக்குங்க. எம்டி லேண்டு, 1 ஏக்கர், 2 ஏக்கரு, தோப்பு, தென்னம்பழக்காடு, மாந்தோப்பு, வீட்டோட 1 ஏக்கர், 2 ஏக்கர், சில பூமிகள் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சுன்னா கால் பண்ணுங்கள். மேலும் வேறு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்கள் ரெக்கமெண்ட் சொல்லுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.